ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு யூனிட் 7ல் இருக்கிற அறநூல்கள் டாபிக் இருக்கு இல்லையா, அதுதான் பார்க்க போகிறோம். அதில் நான்மணிக்கடிகை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கில் இருக்கிறத பார்த்துடலாம், அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்க பிடிஎஃபையும் நம்ம பார்த்துடலாம். நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இது நான்மணிக்கடிகை எழுதினது யாருன்னா விளம்பி நாகனார். இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கலாம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்புமிக்க பிள்ளைகளுக்கு விளக்கு போன்றவர்கள் கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களின் உள்ள நல் எண்ணங்களே, அவர்கள்கிட்ட இருக்கிற நல் எண்ணங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க இதை வச்சே படிச்சிருங்க. அப்ப மனைக்கு வீட்டுக்கு விளக்காக இருக்கிறது யாரு? மடவார்னா பெண்கள். அப்ப நீங்க பொருளும் படிச்ச மாதிரி ஆயிடும். இப்ப வீட்டுக்கு, அதான் மனைனா வீடு, வீட்டுக்கு விளக்காக இருக்கிறது யாரு? பெண்கள். அப்ப அந்த பெண்களுக்கு விளக்காக அமைவது யாரு? புதல்வர்கள். அந்த புதல்வர்களுக்கு விளக்கா அமைவது அந்த மனதிற்கினிய, மனதிற்கு இனியனா அந்த நல்ல புதல்வர்களுக்கு விளக்கா அமைகிறது எதுனா கல்வி. அந்த கல்விக்கு விளக்கா அமைகிறது எது அப்படின்னா அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்க நல்ல எண்ணங்கள் தான் கல்விக்கு விளக்கா அமையுது. அப்ப நீங்க இப்படி படிச்சீங்கன்னா நீங்க பாட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதற்கான பொருளும் நீங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அங்க இப்ப நம்ம நாளைக்கு கொடுத்து இது நான்மணிக்கடிகையில விளம்பி நாகனார் இப்போ பெண் குடும்பத்துக்கு விளக்கா எதை சொல்றாரு அப்படின்னு கேட்கலாம். இல்லை சப்போஸ் பண்பில் சிறந்த பிள்ளைகளுக்கு விளக்கா எதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டாலும் நீங்க சொல்லிடலாம். நான் இன்னொரு வாட்டி சொல்றேன். வீட்டுக்கு விளக்கா பெண்களை சொல்றாங்க, பெண்களுக்கு விளக்கா அவர்களோட நல்ல புதல்வர்களை சொல்றாங்க. அந்த புதல்வர்களுக்கு விளக்கா எதை சொல்றாங்கன்னா கல்வியை சொல்றாங்க. அந்த கல்விக்கு விளக்கா அந்த புதல்வர்களோட நல் எண்ணங்களை சொல்றாங்க. இதுல மடவார்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். தகைசால்னா பண்பில் சிறந்த புதல்வர்கள், அதாவது பிள்ளைகளை சொல்றாங்க. மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய அப்படின்னு அர்த்தம். காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள். ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது. புகழ்சால் அப்படின்னா புகழை தரும். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். விளம்பி நாகனார். இதுல விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், விளம்பிங்கிறது ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். இந்த நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இது ஒரு அறநூல். ஏன்னா நாம அறநூல் டாபிக்ல தானே இதை பார்க்குறோம். கடிகை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருள். அது 4 மணிகளால செய்யப்பட்ட அணிகலன் அப்படிங்கிறது தான் இந்த நான்மணி கடிகைக்கு பொருள்.
அப்ப இந்த ஒவ்வொரு பாடல்கள்லையுமே வந்து 4 அறக்கருத்துக்கள் வந்து சொல்லப்படும். நான்மணிக்கடிகையோட பாடல்கள்ல 4 அறக்கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். மடவார் அப்படின்னா நம்ம இப்பதான் பார்த்தோம், பெண்கள். மனக்கினியனா மனதிற்கு இனிய. உணர்வு அப்படின்னா உணர்வுனா நல்ல எண்ணம். நான்மணிக்கடிகை வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுதான் நான்மணிக்கடிகை. இதோட ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் அப்படின்னா மனைக்கு விளக்கு எது அப்படின்னு சொன்னாங்கன்னா பெண்கள் தானே சொன்னாங்க. மனைக்கு விளக்கு பெண்கள். அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு எது? கல்வி. கல்விதான் வந்து புதல்வருக்கு வந்து விளக்கு. கடிகை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? அணிகலன் அப்படின்னு அர்த்தம். விளம்பி அப்படிங்கிறது இயற்பெயர். நாகனார் அப்படிங்கிறது விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர். நாகனார் அப்படிங்கிறது தான் இயற்பெயர். ஸோ ஓல்டு புக்கில் நான்மணிக்கடிகையை பற்றி இருக்குது. இது நியூ புக்கில் நான்மணிக்கடிகை வந்து கொடுக்கல. இது நான்மணிக்கடிகையை பற்றி இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம இப்போ தான் பார்த்தோம், அதோட ஆசிரியர் விளம்பி நாகனார் அப்படின்னு பார்த்தோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா 4 மணி 4 மணிக்கடிகை தானே. இப்போ 4 மணிக்கு தானே நம்ம வந்து காஃபி குடிப்போம். அப்போ காஃபிங்கிறது என்னது? குழம்பி அப்படின்னு சொல்லுவோமா? காஃபியை குழம்பி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை வந்துட்டு விளம்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வெறும் டைரக்டாக வந்துட்டு இது லாஸ்ட்டு குரூப் 4ல் கூட இனியவை 40 எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இனியவை 40 தான், 40 அதை எழுதுனது பூதஞ்சேந்தனார். அப்போ அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இனிப்பு நிறைய சாப்பிட்டா பூதம் வந்துடும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இனியவை 40 பூதஞ்சேந்தனார். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? நான்மணி கடிகைன்னா 4 மணிக்கு தான் காஃபி குடிப்போம். காஃபி எப்படி சொல்லுவோம்? குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் விளம்பி நாகனார். அவரோட காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இந்த நூலில் வந்து மொத்தம் 104 பாடல்கள் இருக்கு. அதுல 2 பாடல்கள் கடவுள் வாழ்த்து. உங்களுக்கு கொடுக்குறப்ப இதை சேர்த்து 104 பாடலாகவும் கொடுக்கலாம். கடவுள் வாழ்த்து இல்லாம சொன்னா 102 பாடல்கள்னு கொடுக்கலாம். அறநூல்கள் வந்துட்டு பெரும்பாலும் வெண்பால தான் அமைஞ்சிருக்கும். அறநூலோட பாவகை வந்து பெரும்பாலும் வெண்பால தான் அமைஞ்சிருக்கும். 4 மணிகள் கொண்ட அணிகலன் தான் இதுக்கான பொருள். கடிகை அப்படிங்கிற அணிகலன்னு பொருள் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகை கரம், தோள்வளை அப்படின்லாம் கூட அணிகலனுக்கு வந்து பொருள் இருக்கு.
இந்த நூல் வந்துட்டு, அதாவது நான்மணிக்கடிகை அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்தது. இந்த நூலில் 4 அறக்கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதில் ஜியு போப் வந்துட்டு 2 பாடல்களை மொழிபெயர்த்திருக்காரு. அது எது எது அப்படின்னா, நான்மணிக்கடிகையிலேருந்து 2 பாடல்களை மட்டும் மொழிபெயர்த்திருக்காரு. 7வது பாடலையும் 100வது பாடலையும் மட்டும் மொழிபெயர்த்திருந்திருப்பாரு. அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த பாடல் தான். அப்போ நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இவரோட காலம் வந்துட்டு 4ஆம் நூற்றாண்டு. இது வைணவ சமயத்தை சார்ந்த நூல். இதில் 104 பாடல்கள் இருக்குது, 2 கடவுள் வாழ்த்து பாடல்களையும் சேர்த்து. இதோட பாவகை வந்து வெண்பா. அறநூல்கள் பெரும்பாலும் வெண்பா வகையை சார்ந்ததாக தான் இருக்கும். கடிகைனா அணிகலன் அர்த்தம். வேறு சில அர்த்தங்களும் இருக்குது. துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகைக்கரம், தோள்வளை. இது அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்தது. இதில் இது வந்து 4 அறக்கருத்துக்களை கூறும் நூல். ஜியு போப் வந்துட்டு நான்மணிக்கடிகையில் 2 பாடல்களை மொழிபெயர்த்திருக்காரு. அது எது? 7வது பாடலையும் 100வது பாடலையும் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ நான்மணிக்கடிகை பற்றின பாயிண்ட்ஸ் இவ்வளோ தான். இதற்கான பிடிஎஃப்பை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், இல்லை ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். ரெண்டுலேயுமே கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.